நான் சொல்கிற விஷயத்த நல்லா கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பாருங்களா. என்னன்னா, வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. வாழ்க்கை ரொம்ப ஈஸி தான். ஆனால் நீங்கள் வாழ்க்கையை வாழும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி உங்கள் மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்தாங்க. ஆனால் அதே வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ட்டு உங்கள் மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையை ரொம்ப ஈஸியாகவும் வாழலாம், ரொம்ப சந்தோஷமாகவும் வாழலாம். எல்லாருமே என்ன தப்பு தெரியுமா பண்ணுறீங்க? வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கை கூடயே உங்கள் கஷ்டத்தையும் சேர்த்து வாழ்ந்துட்டுருக்கீங்க. வாழ்க்கை கஷ்டம்லாம் கிடையாதுங்க. எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க. ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, ரொம்ப கோவப்படாதீங்க. அதாவது எப்படி தெரியுமா வாழணும்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. எதாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்க. என்றைக்குமே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா இது உங்கள் வாழ்க்கை. என்றைக்குமே வாழ்க்கை கஷ்டம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வாழ்க்கை ரொம்ப ஈஸிங்க. என்றைக்கும் இதை மட்டும் மறந்துடாதீங்க.